உலகமெங்கும் பரந்து வாழ்கின்ற சைவ அன்பர்களே, ஆன்மீக நேயர்களே, எங்களுடைய சைவ சமயத்திலே அதிகமாக சூரியன் சந்திரனோடு தொடர்புடைய பல வழிபாடுகளைத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். திதியாகவோ நட்சத்திரமாகவோ இவை நாங்கள் பார்க்கலாம். அதிலே முக்கியமாக பௌர்ணமி, அமாவாசை இந்த ரெண்டுமே ஆலயங்களிலே பல வழிபாடுகள் செய்து கொண்டு, முக்கியமாக பௌர்ணமி மிக முக்கியமாக இருக்கும். அம்பாள் ஆலயங்களில் எல்லாம் பௌர்ணமிக்கு பல விடயங்களை செய்வார்கள். சந்திரனை தாயின் வழியாகவும் சூரியனை தந்தையின் வழியாகவும் போற்றுகின்ற மரபு எங்களுக்கு இருக்கின்றது. இந்த முறை இந்த சித்திரை மாதத்திலே எப்படி புத்தாண்டு வருகிறதோ அதே போல் சித்திரா பௌர்ணமியும் ஒரு முக்கியமான ஒரு நாளாக இருக்கும். மற்ற பௌர்ணமி எல்லாம் வந்து வந்து போகும், நாங்கள் நல்லா அதை அப்படி சொல்வதில்லை. சித்திரை மாதம் வந்து சித்ரா பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி வைகாசி மாதத்திலே பௌர்ணமி வரும், மாசி ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி வரும். பௌர்ணமியும் அமாவாசையும் வந்து உலகம் சுற்றி கொண்டிருக்கிறது பொழுது சூரியன் சந்திரன் அதுக்குள்ள சுற்று வட்டங்களே இந்த பௌர்ணமி அமாவாசை வந்து கொண்டிருப்பது மரபு, அது நாங்கள் பார்க்கலாம். ஆனால் சில பௌர்ணமிக்கு அதிக விசேஷம் உண்டு. அதே வகையில் இந்த சித்திரை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமிக்கு என்ன விசேஷம் என்பதை நாங்கள் பார்க்கலாம். அதற்கு முதல் இந்த சித்ரா பௌர்ணமி எப்பொழுது என்பதை நாங்கள் பார்க்கலாம். சில வேளை இந்த தாய் நாட்டுக்கு அல்லது இந்தியா நாட்டுக்கும் எங்களுக்கும் ஒரு நாள் முன்பு வருகின்ற ஒரு விடயம் பல இடங்களிலே உண்டு. அது பொங்கலாக இருக்கலாம், வருஷமாக இருக்கலாம், கந்த சட்டியாக இருக்கலாம். அந்த வகையில் இந்த முறை சித்திரை பௌர்ணமி ரெண்டு தினங்கள் இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஒன்று வியாழக்கிழமை பதினெட்டாம் தேதி இங்கே சித்ரா பௌர்ணமியும், ஊரில் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையும் வருகிறது ஏப்ரல் மாதம். இங்கே கணிக்கப்பட்ட லண்டனுக்கு கணிக்கப்பட்ட வாக்கியம் திருக்கணிதம் ரெண்டுமே எங்களுடைய லண்டன் நகரத்துக்கு பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை சித்ரா பௌர்ணமியை போட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி யூரோப் கண்ட்ரிஸ்லேயும் அப்படியே அவர்கள் அதை செய்வார்கள். ஆனால் தாயகத்திலே அது பத்தொன்பதாம் தேதி வருகிறது. காரணம் என்னென்றால் அந்த திதியினுடைய பிரகாரத்தை பொறுத்தது, எவ்வளவு நேரம் நிற்கிறது என்பதை பொறுத்தது. அது முந்தைய நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் அதிகமாக நான் அதில் விளக்கப்படுத்தாமல் இந்த சித்ரா பௌர்ணமி என்பது என்ன என்பதை கேட்டோமென்றால், சித்திரை மாதம் வசந்த காலம் வரவிருக்கின்ற முதலாவது ஒரு நாள், முதலாவது காலத்தின் முதலாவது பௌர்ணமி என்ற வகையிலையும் காலங்களில் வசந்தம் என்று சொல்லுவோம். இந்த வசந்த காலம் வருகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கையை நல்ல சிறப்பாக வசந்தமாக குளிர்ச்சியாக வாழ வேண்டும். இதற்கு இந்த பௌர்ணமி நாள் மிகவும் முக்கியமான ஒரு நாளாக இருக்கப்படுது. ஒவ்வொரு மாதமுமே இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய வழிபாடுகள் அமாவாசைக்கு நாங்கள் பிதர்களுக்கு செய்கிற வழிபாடு இருக்கிறது. பொதுவாக எல்லா அமாவாசை வந்தாலும் ஆடி அமாவாசையை நாங்கள் தட்சிணாயனத்தில் வருகின்ற முதலாவது அமாவாசை என்ற வகையில் அதை பொதுவாக ஆடி அமாவாசை என்று முன்னோர்களுக்கு செய்கின்ற வழிபாடை வைத்துக் கொள்கிறோம். அதே போல் உத்தராயணத்தில் வசந்த காலத்திலே முதலாவது வருகிற பௌர்ணமி என்ற வகையில் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு விசேஷம் பெற்றது. அதனால் பொதுவாக தாய் இல்லாத ஒவ்வொரு பௌர்ணமியும் ச சிலங்களுடைய தாய்க்கான வழிபாடை செய்கிறது போல இந்த சித்ரா பௌர்ணமியை எல்லோருமாக சேர்ந்து சில ஆலயங்களிலே தாய் இல்லாதவர்கள் தங்களுடைய தாய் வழியான வழிபாடுகள் செய்கின்ற முறையும் இலங்கையில் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதையொட்டி ஆலயங்களே போகின்றவர்கள் இதை எப்போ செய்யலாம் என்பதுதான் கேள்வி. இலங்கையிலே உள்ளவர்கள் வெள்ளிக்கிழமை செய்வார்கள், இங்கே உள்ளவர்கள் வியாழக்கிழமை செய்ய வேணும். அது ஏன் காரணம் என்று கேட்டால், எங்களுக்கு இந்த வியாழக்கிழமை ரெண்டு பஞ்சாங்கமும் சரி பன்னெண்டு மணிக்கு மேலே, அதாவது சாயந்தரத்தோடு இரவு சந்திரன் நிற்கிற பொழுது அந்த பௌர்ணமி திதி நிற்கிற அன்றைய பகல் தான் செய்ய வேண்டும் என்பதுதான் விதி. இந்த சிலவர் திதி எப்போ கூடுது திதி எப்போ கூடுதுன்னு கேட்பார்கள். எதோடு கூடுதுன்றதை அதை மறந்து விட்டார்கள். திதி எப்போ கூடுதுன்றா எதோடு கூடுது, இரவு சந்திரனோடு திதி எப்போ கூடுது என்பதுதான் கருத்து. ஆகவே வியாழக்கிழமை அபராணம் என்று சொல்லுவார்கள். அந்த அபரண அபராணத்திலே ஒரு காலத்தை ஆறு ஆறு நாளிகைகளாக முப்பது நாளிகை கொண்டது ஒரு பகல் காலம். அந்த அதை ஆறு அஞ்சு பங்காக பிரிப்பார்கள். அதுதான் அந்த எப்படி இந்த காலத்தை எந்த விரதத்தை அனுஷ்டிப்பது என்பதற்குரிய முறை. இது வந்து பகல் காலமும் இரவு காலமும் சமமாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கு பகலில் முப்பது நாளிகை இரவு முப்பது நாளிகை இருக்கிற பொழுது அந்த காலையில் உதய காலம், பேந்த சங்கவ காலம், மத்தியான காலம், அபராண்ண காலம், சாயன்ன காலம் என்று அந்த அஞ்சு காலங்களை பிரிப்பார்கள். அப்படி பிரிக்கிற பொழுது அபராண்ண காலத்தில் எந்த திதி நிற்கிறதோ அன்றைய தினம் பகல் அந்த திதியினுடைய பலம் இருக்கும். அப்போ இரவில் அந்த சந்திரனோடு அந்த திதி கூடுதலாக நிற்கும். ஆகவே அந்த தினம்தான் இந்த சிராத்தம் செய்ய வேணும் அல்லது பௌர்ணமிக்குரிய அந்த திதிக்குரிய காலத்தை கணிக்க வேணும் என்பது பஞ்சாங்கத்தில் போடப்பட்ட முறை. அந்த வகையில் தான் வியாழக்கிழமை சில சில பன்னெண்டு மணிக்கு பிறகுதான் இந்த வியாழக்கிழமையில் பௌர்ணமி கூடும். அடுத்த நாள் பன்னெண்டு மணிக்கு இல்லாமல் போகிறது வெள்ளிக்கிழமை என்றபடியாக சில பேருடைய கருத்து என்னென்னா அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை பகல் வரைக்கும் தானே அந்த பௌர்ணமி நிற்கிறது என்று. இது இந்த அமாவாசைக்கு வருகின்ற பிரச்சனை மாதிரி தான். அதல்ல முக்கியம். ஒரு நாள் என்பது ஒரு சூரியோதயத்திலிருந்து அடுத்த நாள் சூரியோதயம் வரைக்கும். ஆகவே வியாழக்கிழமை காலம் சூரியோதயத்திலிருந்து வெள்ளிக்கிழமை விடிய சூரியோதயம் வரைக்கும் உள்ள காலத்தில் பார்த்தோம் என்றால் அன்றைக்கு தான் கூடுதலாக அந்த திதி சந்திரனோடு நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதை விட சந்திரனோடு நிற்கிறது என்பதை விட அபராணத்தில் கூடுதலாக நிற்கிறது. வெள்ளிக்கிழமை பார்த்தோம் என்றால் எங்களுடைய நேரத்தின்படி அந்த அபராணமாகிய அந்த காலப்பகுதியில் ஒரு மணியோ ரெண்டு மணிக்கு பிறகு அந்த சூ அந்த காலம் இல்லை, அந்த திதி இல்லை, பௌர்ணமி. அதனாலே நாங்கள் முதல் நாள் செய்கின்றோம் என்பதை தெரிந்து சித்ரா பௌர்ணமி சரியான நேரத்துக்கு போய் செய்தால் தான் அந்த பலன்கள் கிடைக்கும். ஆகவே இங்கேயெல்லாம் மேலை நாடுகளிலே லண்டன் நேரத்திலும் சரி அல்லது யூரோப் கண்ட்ரிஸ்லேயும் சரி வியாழக்கிழமை பதினா ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை அந்த சித்ரா பௌர்ணமி நடைபெற இருக்கிறது. தாய்க்கான வழிபாடு என்பதற்கு மேலாக இன்னொரு விஷயத்தை அங்கே பார்க்கலாம். சித்திரை மாதத்தை சித்திரபுத்திர நாயனார் ஒரு விஷயத்தை நீங்கள் கேள்விப்ப இதெல்லாம் ஆகமம் சார்ந்த வழிபாடு, சித்திரபுத்திர நாயனாருடைய வழிபாடு. ஆனால் மக்கள் அதை இறைவன் எங்களுடைய கணக்கு வழக்கு பாவங்களை குறைத்துக் கொள்வது, அதாவது கடுகளவு புண்ணியம் செய்தாலும் அதை மலையளவாக மாற்றக்கூடிய நாளாக அதை சொல்லுவார்கள். அதே மாதிரி மலையளவு பாவம் செய்தால் கடுகளவு பாவமாக மாற்றக்கூடிய ஒரு நாளாக சித்ரா பௌர்ணமியை புத்த சித்திரபுத்திரனுடைய கதையை சொல்லுவார்கள். அதிலே சில விடயங்கள் வேறுபாடு இப்போவும் சில மக்கள் மத்தியிலே இருக்கின்றன. சில பஞ்சாங்கங்களும் அதை குறிப்பிடுகின்றன. சில பேர் சித்ரா பௌர்ணமி என்பது சித்திர நட்சத்திரத்தோடு சேர்ந்து அநேகமாக வரும். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற நட்சத்திரத்துக்கும் அந்த பௌர்ணமியினுடைய பெயருக்கும் தொடர்புண்டு. வைகாசி மாதத்தில் விசாகத்தோடு தான் அநேகமாக பௌர்ணமி வருவடியாக வைசாகம் வைகாசம் என்றதுக்கு பெயர். அதே போல் தை மாதத்தில் பூசத்தோடு சேர்ந்து அந்த நட்சத்திரம் பௌர்ணமி வரும். மாசி மாதத்திலே மகத்தோடு சேர்ந்து நட்சத்திர பௌர்ணமி வரும். இப்படி ஒவ்வொரு மாதங்களுக்கும் அந்த நட்சத்திரத்துக்கும் அந்த பௌர்ணமிக்கும் சந்திரனுக்கும் தொடர்பு இருக்காது. அநேகமாக சித்ரா பௌர்ணமியும் சித்திர நட்சத்திரமும் சேர்ந்து வருவதனாலே இந்த சித்திரபுத்திரனுடைய விரதம் பௌர்ணமி என்று பல பேர் கருதுகிறார்கள். அதை நிச்சயம் சில பஞ்சாங்கம் போட்டிருக்கின்றன. ஆனால் உண்மையிலே சித்திரபுத்திரனுடைய வரலாறு அவருடைய புராணத்தை எடுத்து பார்த்தால் அவர் சித்திர மாதத்தை சித்திர நட்சத்திரத்திலே தான் அவருடைய தோற்றம் வந்ததனாலே சில பேர் அநேகமான ஆலயங்களிலே சித்திரைக்கு சித்திரை என்றதுதான் அந்த பாடல் என்றபடியினால் சித்திரை மாதத்தை வருகின்ற சித்திர நட்சத்திரத்தை சித்திரகுப்தநாயனுடைய விரதம் அனுஷ்டிக்க வேண்டும் என்று போட்டிருப்பார்கள். இது அவர்களுடைய சம்பிரதாய வழிபாடுகளை பொறுத்தது. இதில் நாங்கள் அதிகமாக சரியாக செய்தால் நல்ல பலன் உண்டு என்பதை தெரிந்து கொள்ளலாம். அநேகமாக சித்ரா பௌர்ணமி சித்திரை நட்சத்திரம் சேர்ந்து வருவதனாலே சில பேர் நட்சத்திரத்தை கவனிக்காமல் பௌர்ணமியோடு செய்து கொண்டு வருகின்றார்கள். இன்றையும் கூட காஞ்சிபுரத்தில் சில ஆலயங்களை சித்ரா பௌர்ணமிக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவாக இருந்தாலும் நாங்கள் அந்த ஆலயங்களிலே அது ஒரு பெரிய விரதமான இல்லாட்டி ஒரு பெரிய ஒரு பிரார்த்தனையான வழிபாடாக இல்லாட்டியும் செய்வது நல்லது என்பதை முதலில் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே இந்த சித்திரை மாதத்திலே பௌர்ணமி என்பது ஒவ்வொரு மாதத்துக்கும் பௌர்ணமி வந்தாலும் இது வசந்த காலம், அதாவது சூரியனுடைய எங்களை தமிழ் புத்தாண்டு அல்லாட்டி எங்களுடைய சமய புத்தாண்டுன்னு சொல்லக்கூடிய சித்திரை புத்தாண்டினுடைய முதல் வருகின்ற பருவம் என்றபடியினால் அதற்கு தனி மரியாதை கொடுத்து எப்படி தட்சநாயனத்தில் ஆடி மாதத்தில் வருகின்ற அமாவாசைக்கு எப்படி மரியாதை பண்ணி முன்னோர்களை துதி துதி செய்கின்றோமோ அதே போலத்தான் சித்ரா பௌர்ணமியும் இறந்த தாய் என்ற சந்திரனோடு தொடர்புடைய அந்த பௌர்ணமி நாள், அந்த பௌர்ணமி நாள் தாய்க்குரிய ஒரு நாளாக கருதி அதான் அம்பாள் அம்பாள் ஆலயங்களையும் பௌர்ணமி ஸ்ரீசக்கர பூசை போன்ற பலவிதமான வழிபாடுகளை செய்து கொள்ளுவார்கள். இந்த தாயை நினைத்து தாய் வழியை நினைத்து வழிபாடு செய்கின்ற ஒரு முறை இருந்தது. இதை ஒரு வகையில் நாங்கள் பார்த்தோம் என்றால் இந்த எங்களுடைய மூதாதையர்களை வழிபடுவதற்கு பல சந்தர்ப்பங்களை எங்களுடைய சமயம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதில் ஒன்று இந்த சித்ரா பௌர்ணமி, தாய்மாரை நினைத்து தாய் இல்லாதவர்கள் செய்கின்ற வழிபாடு, ஆடி அமாவாசை, மற்றது புரட்டாதி வருகின்ற மாலைய பட்சம், இப்படி நாங்கள் முன்னோர்களை அடிக்கடி நினைக்கக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றன. ஆகவே இந்த சித்திரை மாத பௌர்ணமி என்பது சாதாரண பௌர்ணமிக்கு கூட எல்லா பௌர்ணமிக்குமே நாங்கள் தாய் இல்லாத பல பேர் தங்களுடைய வழிபாடுகளை பிதிர் வழிபாடை செய்து கொள்வார்கள். எல்லா அமாவாசைக்குமே பிதிர் வழிபாடுகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள் இன்றைக்கும் கூட. ஆனால் அது எங்களுக்கு தெரிவதில்லை. இந்த முக்கியமான இந்த ரெண்டு மாற்றங்கள், இது பருவ மாற்றங்கள் கால மாற்றங்களோடு ஏற்படுத்தி வருகின்ற ஒரு நாளாக இருப்பதனாலே கூட இந்த சித்ரா பௌர்ணமி முக்கியப்படுத்தப்படுகின்றது. ஆகவே இந்த பௌர்ணமி என்றாலே பூரணை என்ற சொல்லியிருந்தான் பௌர்ணமி, பௌர்ணமி பூர்ணிமா என்ற சொல்லிலேருந்தான் பௌர்ணமி என்ற சொல்லி வருகின்றது. சூரியன் சந்திரன், சூரியனுடைய ராசியிலிருந்து சந்திரன் ஏழாவது ராசியிலே இருப்பார். அமாவாசைக்கு சூரியன் சந்திரன் ஒன்றாக இருப்பார்கள். இதெல்லாம் இந்த இயற்கையின் வட்டம். நாங்கள் பருவமாக பார்க்கின்ற அந்த நாளும் பஞ்சாங்கத்திலே போடுகின்ற அந்த பருவங்களும் ஒன்றாக இருப்பதை பார்க்கலாம். ஆக இவையெல்லாம் நாங்கள் இன்றும் கூட மக்கள் மத்தியிலே எத்தனையோ விதமான விளக்கங்களை கொடுத்தும் அந்த குழப்பங்கள் தீராமல் இருப்பது நாங்கள் அது காலப்போக்கு அவர்கள் சரியாக புரிந்து கொள்வார்கள் நான் நினைக்கிறேன். ஏன் இந்த ஊருக்கும் எங்களுக்கு வித்தியாசம் வருகிறது என்பதற்குரிய காரணமே இதுதான். இப்போ இங்கே கூட நாங்கள் பகலில் உதாரணமாக பதினெட்டாம் தேதியோ அல்லது பத்தொன்பதாம் தேதியோ, பதினெட்டாம் தேதி அஞ்சு மணிக்கு தான் விடிய சூரிய உதயமாக இருக்கும், மறைவு ஏழு மணியாக இருக்கும். ஆனால் ஆறில் ஊரில் அப்படி இல்லை, ஆறு மணி ஆறு மணியாகத்தான் பத்து இருபது நிமிஷம் கூடி குறையலாம். ஆகவே அந்த காலத்தை நாங்கள் அஞ்சு பங்காக பிரிக்கிற பொழுது அந்த அபராண்ண காலம் என்பது கூடுதலாக நிற்கக்கூடிய நாளாக வியாழக்கிழமை ஏ ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி இருப்பதனாலே தான் இந்த ரெண்டு பஞ்சாங்கங்களும் பாக்கியம் திருக்கணிதம் ஆகிய ரெண்டு பஞ்சாங்கங்களும் ஊருக்கு வெள்ளிக்கிழமை என்று போட்டவர்கள் தான் இங்கே கணித்து முதல் நாள் என்று போட்டிருக்கிறார்கள். ஏன்னா நாங்கள் பூமி சுற்றி கொண்டிருக்கிறது, நாங்கள் சூரியன் சந்திரன் சுற்றி கொண்டிருக்கிறது, எந்த இடத்துல இருக்கிறோமோ அந்த இடத்துல என்ன எங்களுக்கு கிடைக்கிறதோ அதைத்தான் நாங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இந்த முறை நீங்கள் ஒரு சில பெரிய ஆலயங்கள் அதை பின்பற்றாமல் இருந்தால் அது மக்களுக்கு அவர்களுக்கு செய்கின்ற ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குமென்னு நான் நினைக்கின்றேன். ஏனென்று கேட்டால் நாங்கள் இருக்கின்ற நாட்டிலே இருக்கக்கூடிய அந்த கால சூழ்நிலையை வைத்துக்கொண்டு அந்த பருவங்களை வைத்துக்கொண்டு தான் நாங்கள் செய்ய வேண்டும் என்பது பொதுவான ஒரு விதி. அது எல்லாத்துக்குமே நேரங்க நேரத்துக்கும் சரி அல்லது வெதருக்கும் சரி எல்லாம் அங்கந்த இருக்கிற இடத்தை பொறுத்து, அல்லது காசாக இருந்த கோலம் நாங்கள் இலங்கையும் பணியோ இலங்கை காசையோ இல்லாட்டி இந்திய காசையோ இங்கே அப்படியே பாவிப்பதில்லை, மாற்றி தான் பாவிக்கிறோம். அதே போல் தான் இங்கே உள்ள நேரத்துக்கும் அந்த அதை செய்ய வேண்டும். அது சில பேர் என்றால் ஊரில் உள்ள மாதிரியே செய்ய வேண்டும், இந்தியாவில் உள்ள மாதிரி இந்தியா பஞ்சாங்கப்படி செய்ய வேண்டும் நிற்கிறவர்களை நாங்கள் மீண்டும் மீண்டும் கூறி அதை வற்புறுத்தி அவர்களுக்கு நாங்கள் எப்படி விளக்கம் கூறுவதுன்னு தெரியவில்லை. ஆகவே பொதுவாக அது அவர்களெல்லாம் மாற்றமடைந்து இதை நிறைவான முறையில் மக்களுக்கு செய்யப்படுத்த வேண்டும் என்பதும் எல்லா சிவாச்சாரியர்கள், எல்லா நிர்வாகங்களும், எல்லா அன்பர்களுடைய எதிர்பார்ப்பு என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ளலாம். அது ஊரில் வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாது என்பதற்காக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்பதையும் அவர்களும் தெரிந்து கொண்டும் சில பல அதை மாற்றாமல் இருப்பதும் கவலைக்குரியது என்பது பொதுவான ஒரு அபிப்பிராயம். ஆகவே இந்த சித்ரா பௌர்ணமி என்பது ஒரு பிரகாசமான நாள். பொதுவாகவே இந்த பௌர்ணமி அமாவாசைக்கு நாங்கள் பொதுவாக சொல்லுவாங்க, மனநிலை சரியில்லாதவர்கள் கூட உடம்பிலே மாற்றம், அவர்களோட உடல் நிலை உடல்நிலையிலே மாற்றம் தெரியும். அப்போ உங்களுக்கு என்ன தெரிகிறது என்று கேட்டால் அந்த சூரியன் சந்திரனுடைய ஈர்ப்பு, அதனுடைய மாற்றங்கள் எங்கள் உடம்புக்கு உள்ளத்துக்கு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. அப்படி ஏற்படுத்துகின்ற சில நாளில் நாங்கள் விரதங்களிலிருந்து அந்த சாப்பாடுகளை பக்குவப்படுத்தி அந்த மாற்றத்தை பேலன்ஸ் பண்ணக்கூடிய வகையில் இருக்கிறோம். அதனால் அந்த அன்றைய தினம் மரக்கறி உணவு சாப்பிடுவது, அதுலேயும் கூட சில உணவுகளை தவிர்க்க சொல்லுவார்கள். முருங்கைக்காய் அப்படியான சில உணவுகளை தவிர்த்து, வெங்காயம் உள்ளி போன்ற தவிர்ப்பதற்கும் அந்த உடல்நிலைக்கும் உடல்நிலைக்கும் சமமாகப்படுத்தப்படுகிறது என்று ஆலயம் சொல்லுகிறார்கள். அந்த சில உணவு வகைகளை இன்னும் அந்த மனநிலையை பாதிக்கும் என்பதனாலே பத்தியம் என்று சொல்லுவார்கள் தான். எத்தனையோ தமிழ் வைத்தியத்துக்கு பத்தியம், சாப்பாடு எதை எதை சாப்பாடு எதை சாப்பிடாதுன்னு சொல்லுவார்கள், பத்தியமாகிறன்னு சொல்லி. அதே போல் சில பத்தியங்களை விரத காலத்தில் நியமித்து வைத்தார்கள். ஏன்னா சூரியன் சந்திரனுடைய அந்த கதிர்கள் அதனுடைய தாக்கங்கள் உடலுக்கு உள்ளத்துக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதனால் இயற்கையாகவே எங்களுடைய பெரியோர்கள் முன்னோர்கள் விரதங்களாக வைத்து அந்த விரதங்களுக்கு என்னென்ன கறிகளை சாப்பிட வேண்டும், மரக்கறிகளையும் கூட சிலத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். முருங்கைக்காய் சாப்பிடக்கூடாது, வெண்டிக்காய் அதாவது மன்னிக்கவும் இந்த வெங்காயம் உள்ளி சேர்க்கக்கூடாது, இவையெல்லாம் உடல் உடல்நிலை இன்னும் பாதிப்பு ஏற்படுத்தும் அந்த கதிர்கள் சமிபாடு தன்மை இல்லாத தன்மை காரணத்தினால் என்றெல்லாம் இன்றைக்கு பார்க்கலாம் இணையதளங்கள். இவையெல்லாம் வந்து எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு ஏற்படுத்தி தந்த ஒரு நல்ல ஒரு சிந்தனை. அந்த வகையில் தான் இந்த சித்ரா பௌர்ணமி என்பதும் வசந்த காலத்திலே சூரியன் எங்களுடைய சித்திர புத்தாண்டு வந்த முதலாவது பௌர்ணமி என்ற வகையிலே அதை நாங்கள் ஒரு வழிபாடாக வைத்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு பௌர்ணமியும் வந்து கொண்டிருக்கும். அந்த பௌர்ணமியில் ஒவ்வொரு வச வழிபாடுகள் செய்து கொண்டிருப்பார்கள். இந்த சித்ரா பௌர்ணமியை பல பேர் தங்களுடைய தாய் இல்லாதவர்கள் அந்த தாயை நினைத்து அவர்களுடைய ஆசி வருவதற்காக செய்கின்ற ஒரு வழிபாடாக இது அமைந்து கொண்டிருக்கிறது. அதே போல் சித்திரபுத்திர நாயனார் அவர் வந்து அந்த இறைவனுடைய அந்த பார்வையினாலே ஒரு சித்திரத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்ட ஒரு நாள். அவருக்கு ஒரு பதவியை கொடுத்தார்கள். எங்களுடைய பாவ கணங்க புண்ணியங்களை கணக்கு வழக்கு வைக்கிற ஒரு பதவியை கொடுத்தார். அதனால் எழுத்து ஆணை வைத்து நெல்லிலே அந்த எழுத்து ஆணை வைத்து சித்திரபுத்திர நாயனாருக்கு ஏடு வைத்து வழிபாடு செய்கின்ற ஒரு முறை இருக்கிறது. இந்த அந்த அன்றைய தினம் செய்கின்ற பொழுது எங்களுடைய சில எங்களுக்கு தெரியாத பாவங்கள் அல்ல முன் செய்த ஊழ்வினைகளான பாவங்கள் எல்லாம் தீரும் குறையும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கின்றன. ஆகவே அது அப்படி குறைந்து எங்களுக்கு நன்மையான பல செய்திகள் அல்ல நன்மையான வாழ்க்கைகள் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை என்பதனாலே தான் அந்த சித்ரா பௌர்ணமியை முக்கியமாக அதுக்கும் கஞ்சி வாய்த்து கொடுப்பார்கள். அந்த கஞ்சி அன்றைய தினம் ஒரு பக்குவமான ஒரு உணவாகவே பார்க்கப்படுகிறது. எப்படி தையில பொங்கல் சித்திரையில் கஞ்சின்னு நான் முன்பு முன்னும் சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு உணவு வகையில் மாறி மாறிக்கொண்டு வருகிறதுக்கும் எங்களுடைய இயற்கைக்கும் தொடர்பு இருக்கும் என்ற வகையிலே சித்திரை கஞ்சி என வச்சு சித்திரபுத்திர நாயனாருக்கு அதுதான் விருப்பம் என்ற வகையிலே அதை படைத்து செய்வார்கள். சித்திரா கஞ்சி என்று ஊரில் எல்லாம் நீங்கள் பல இடங்களில் வெளி இடங்களையும் கூட அதை காய்ச்சி அதை மக்களுக்கு கொடுக்கின்ற ஒரு முறை இருந்தது. இந்த உணவு என்பது அடிப்படை என்றது அங்கே குறிக்கப்படுகின்ற ஒரு விடயம். ஆக அவருக்கு முக்கியமாக அதை வைத்து செய்வார்கள். அது எப்போ என்பது அந்த ஆலயங்களை சார்ந்த முறையில் நீங்கள் செய்த தெரிந்து செய்து கொள்ள நல்லது. அநேகமான ஆலயங்களிலே அந்த சித்திரபுத்திர நாயனார் பௌர்ணமியோடு வருகின்ற சித்திரையை நினைத்து கொண்டு அவர்கள் செய்கின்ற ஒரு முறையும் இருந்து கொண்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் சித்திரமாக சித்திர நட்சத்திரம் சித்திர சித்திரைன்னு போடுவார். அந்த முக்கியமாக எல்லா கலண்டர்லையும் சித்திர சித்திரைன்னு போடுவார். சித்திர சித்திரை என்பது சித்திரகுப்த விரதம் என்ற ஒரு விரதத்துக்கு உரிய நாளாகத்தான் இருந்தது. அநேகமாக பௌர்ணமி இந்த முறை வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி ஊருக்கு சித்ரா பௌர்ணமியும் சித்திர சித்திர நட்சத்திரம் ஒன்றாக இருக்கின்றபடியால் அவர்களுக்கு அது சரியாக அமைந்து கொள்கிறது. இங்கே அதை நீங்கள் அதுக்குரிய முறையில் செய்தால் அதுக்குரிய பலன்கள் கிடைக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆகவே பறந்திருக்கின்ற சைவ அன்பர்களே, சைத்ரா பௌர்ணமி சித்திர மாதத்து சித்திரையோடு வருகின்ற அந்த பௌர்ணமி அல்லது ஒரு நாள் முன்பின்னா வந்தாலும் கூட நாங்கள் அந்த பௌர்ணமி மற்ற சித்திர விரதம் போன்றவற்றை சரியான முறையில் கணித்து வருகின்ற அந்த நாள்காட்டிகளோடு அந்த ஆலயங்களை நீங்கள் கேட்டு அதை முறைப்படி பின்பற்ற வேண்டும் என்பதையும் தெரிவித்து இந்த முறை வியாழக்கிழமை பதினெட்டாம் தேதி ஏப்ரல் பதினெட்டாம் தேதி சித்ரா பௌர்ணமி எல்லா ஆலயங்களிலும் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. அங்கே போய் உங்கள் வழிபாடுகள் செய்து அதை பலனை ஏற்றுக்கொள்ளுமாறு அன்போடு எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறோம்.